அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு, துளசி செடியில் இந்த 2 நாள் தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. அப்படி ஊற்றுனா துளசி செடி பட்டு போயிடும். துளசி தேவியின் கோபத்துக்கு ஆளாகிடுவோம் நம்ம. அது என்ன அந்த 2 நாள் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பொதுவாக தினமும் துளசி செடிக்கு நம்ம தண்ணி ஊற்றி மாலை நேரத்தில் காலையில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டுமின்றி ஏகாதசி நாட்களிலும் ஞாயிற்றுக்கிழமையிலும் துளசி செடிக்கு தண்ணி ஊற்றக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்கிறாங்க. அது ஏன் ஊற்றக்கூடாது? ஞாயிற்றுக்கிழமையில் துளசி செடிக்கு நம்ம தண்ணி கொடுத்தோம் அப்படின்னா எதிர்மறை சக்திகள் உங்கள் வீட்டில் தங்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இதன் காரணமாக நீங்கள் வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மேலும் லக்ஷ்மி தேவியும் கோவப்படுவார் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இனிமேலும் ஞாயிற்றுக்கிழமை தண்ணி ஊற்றாதீங்க. இதே போல் துளசி தேவி ஏகாதசி அன்று விரதம் இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாளில் துளசி செடிக்கு நம்ம தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா அவங்களுடைய விரதம் நீங்கும், தடைப்படும் அப்படிங்கிறது நம்பப்படுகிறது. இதனால் கோபத்தில் செடி காயத் தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே மக்களே, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையும் ஏகாதசி அன்றும் துளசி செடிக்கு தண்ணி ஊற்றாதீங்க. வெறும் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி நீங்கள் வழிபடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கங்க.